ஞானம் அருளும் குருவருள் போற்றி. எமது இன்றைய பதிவின் தலைப்பு சித்தர்களின் யோக வாழ்வியல், உடலை வஜ்ஜிரமாக்கும் அசுவ முத்திரை, பயிற்சியும் வீரிய மருந்தும் விளக்கத் தெளிவு. நம் சித்தர் பெருமக்களின் வாழ்வியலானது யோகம், ஞானம் மற்றும் இறைநிலையோடு சங்கமிக்கும் மரணமில்லா பெருவாழ்வினை அடையும் நோக்கத்தில்தான் இருந்திருக்கின்றது. அவர்களின் தேடுதல்கள், அதனால் அவர்கள் பெற்ற அனுபவங்கள் அனைத்தையும் சுயநலமாக தாங்களே மறைத்து வைத்து கொள்ளாமல் மனித குலம் உயர்வடையவே அனைத்தையும் வெளிப்படையாகவும் பகிரவும் செய்துள்ளனர். சித்தர்களின் வாழ்வியல் நோக்கமானது யோகம், ஞானம் என்பதனை சார்ந்திருந்தாலும் அதனை அடையும் வழிமுறைகளானது வெவ்வேறு பயிற்சி முறைகளையும் மார்க்கங்களையும் கொண்டதாகத்தான் இருந்திருக்கின்றது. இலக்கு ஒன்றாக இருக்க வழிமுறைகள் மட்டும் வெவ்வேறாக இருக்க காரணமும் உண்டு. மனிதன் என்ற படைப்பில் ஒருவர் மற்றொருவரோடு எந்த நிலையிலும் ஒத்துப்போவதில்லை. அவரவரின் பிறப்பு, மரபு வழி கர்மா, அவரவர்களின் வாழ்வியல் முறை மற்றும் உடல்வாகு, அறிவுத்திறன் இப்படி எல்லாமும் ஒருவருக்கொருவர் வேறுபட்டதாகத்தான் இருக்கும். இப்படி பிறப்பு வெவ்வேறானதாக இருக்கும் பொழுது அவர்களுக்கான பயிற்சி என்பது ஒன்றாக இருக்கவும் அதுவே அனைவருக்கும் ஒத்துப்போவதாகவும் இருக்க வாய்ப்பில்லை. ஆக மனித பிறப்பில் வேறுபாடுகளோடு பிறந்திருக்கும் அனைவரும் தங்கள் பிறவி பயனை அடைய வேண்டும் என்ற நல்ல நோக்குடனே அனைவருக்கும் ஏற்ற வகையிலும் வெவ்வேறான பயிற்சி முறைகளையும் மார்க்கங்களையும் அருளச் செய்துள்ளனர் நம் சித்தர் பெருமக்கள். இப்படி அருளப்பட்ட வழிமுறைகளில் ஒன்றுதான் அசுவ முத்திரையாகும். யோக மார்க்கத்தில் அசுவம் என்பதை குதிரையோடு ஒப்பிட்டும், அதையே சித்த மருத்துவத்தில் அசுவம் என்பதை அமுக்குரா கிழங்குடனும் ஒப்பிட்டும், ஒன்றை இரண்டாகவும் வேறுபடுத்தியும் நம் சித்தர் பெருமக்களால் வழங்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக உள்ள முத்திரை என்பது குறியீடு, அடையாளம், லட்சணம் என்று வெவ்வேறாக வேறுபடுத்தி காட்டப்பட்டிருந்தாலும் மூன்றிற்குமான பொருளானது ஒன்றுதான். குதிரை, முத்திரை இப்படி இரண்டையும் இணைத்து பார்த்தால் குதிரையின் குறியீடு, குதிரையின் அடையாளம், குதிரையின் லட்சணம் என்பதாகவே பொருள்படுகிறது. இதைத்தான் நம் சித்தர் பெருமக்கள் தங்கள் சொல்லாடலில் அசுவ முத்திரை என்று பகிரவும் செய்துள்ளனர்.
அசுவ முத்திரை என்பதே காலப்போக்கில் சொல் வழக்கில் உச்சரிப்பு மாற்றமடைந்து அஸ்வினி முத்திரை என்று திரிந்துவிட்டது. அஸ்வினி முத்திரை என்று வைத்து பொருள் பார்த்தால் அதன் பொருளானது வேறாகத்தான் இருக்கும். ஆக அசுவ முத்திரை என்று சொல்வதே அதன் சரியான உச்சரிப்பாகும். நம் சித்தர் பெருமக்கள் குதிரையை முன்வைத்து அதன் அடையாளத்தை சுட்டிக்காட்டி அதை முறையான பயிற்சி முறையாகவும் வடிவமைத்துள்ளனர். அசுவம் என்பது குதிரை என்றும் அமுக்கரா கிழங்கு என்றும் ஒன்றை இரண்டாக பொருள்படும்படியாக அமைத்ததின் காரணம் இரண்டுமே சக்தியின் இருப்பிடம் என்பதால் தான். நம் சித்தர் பெருமக்கள் குறியிட்டு காட்டும், அதாவது அடையாளப்படுத்தி காட்டும் அசுவ முத்திரையின் செயல்முறை மற்றும் அசுவ முத்திரையின் பயன்கள் பற்றி தெளிவான விளக்கத்தினை காண்போம். மற்ற விலங்குகளிடம் இல்லாத தனித்தன்மையானது குதிரையிடம் இருப்பதால் தான் குதிரையினை முன்வைத்து சுட்டிக்காட்டி யோகம் வலுக்கவும் உபாயத்தினையும் அருளச் செய்துள்ளனர். அப்படி குதிரையிடம் இருக்கும் தனித்தன்மை என்னவென்று ஆராய்ந்து தெளிந்துவிட்டு பின் பயிற்சி முறைக்குள் செல்வோம். குதிரையானது மணிக்கு எழுபத்தி ஏழு கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடியதாகவும், இந்த வேகமானது அதன் மேல் எவ்வளவு சுமை இருந்தாலும் சற்றும் குறையாத நிலையில் இருப்பதால் இந்த இழுவைத்திறனையே ஆங்கிலத்தில் டார்க் என்றும் ஹார்ஸ் பவர் என்றும் கூறுவதோடு அதையே மின் மோட்டாரின் அளவீடாகவும் வைத்துள்ளனர். குதிரையின் குணநலன் மற்றும் அதன் அசைவுகளை கவனித்தோமானால் வியக்கத்தக்கதாகவே இருக்கும். அதன் பார்வை திறனானது கடைக்கண் பார்வையினை கொண்டதாக அமைந்திருக்கும். இதனால் தான் இது தனக்கு பின்புறம் இருப்பதையும் பார்க்க வல்லதாக இருக்கும். அதனாலேயே அதற்கு கடிவாளமிட்டு பின்பார்வையினை மறைக்கின்றார்கள். குதிரையானது தரையில் படுத்ததும் இல்லை, உறங்கியதும் இல்லை. அது சற்று நேரமே நின்று கொண்டு உறங்கும் தனித்தன்மையினை பெற்றது. கீழே விழுந்தாலும் உடனடியாக எழுந்து நின்றுவிடும். நமக்கு உறக்கம் போனால் உடலானது சோர்ந்துவிடும். ஆனால் குதிரைக்கு சோர்வு என்பதே ஏற்படுவதில்லை. அது அவ்வப்போது ஆசனவாயை சுருக்கி விரிப்பதும், அத்துடன் அவ்வப்போது மிக அழுத்தத்துடனும் சத்தத்துடனும் வாய்மூடி காற்றை வெளியேற்றவும் செய்யும். இப்படி குதிரையின் அனைத்து அடையாளங்களையும் கூர்ந்து கவனித்தோமானால் அது நமது யோக வாழ்வியலுக்கு மிக்க பயனுள்ளதாக அமையும். இப்படி அனைத்திலும் மேன்மையாக இருக்கும் குதிரையின் சக்தி ஆற்றலுக்கு எது மூலமாக அமைகிறது என்பதனை அறிந்த நம் சித்தர் பெருமக்கள் அதையே முன்வைத்து அடையாளம் காட்டி பயிற்சி முறையாகவும் முறைப்படுத்தி வழங்கியுள்ளனர். இப்போது அசுவ முத்திரையின் ரகசியத்திற்கு வருவோம். குதிரையானது தனது ஆசனவாயை சுருக்கி விரிப்பதும் உடனே தனது மேல் தோலை இழுத்து விடுவதும் காற்றை அதிக அழுத்தத்துடனும் சத்தத்துடனும் வெளியேற்றவும் செய்யும். இந்த நிகழ்வையே அது எப்போதும் செய்து கொண்டே இருக்கும். இந்த நிகழ்வை குறியிட்டு காட்டுவதுதான் அசுவ முத்திரையாகும்.
இந்த அசுவ முத்திரையின் காரண மூலத்தை முதலில் அறிந்து கொள்வோம். எந்த ஒரு உயிரினமானாலும் அதன் பிறப்பு உறுப்பிற்கும் ஆசனவாய்க்கும் இடைப்பட்ட நிலையில்தான் சக்தி ஆற்றலானது இயக்கம் பெறுகிறது. இங்கிருந்துதான் அந்த உடல் இயக்கத்திற்கான முழு சக்தியானதும் பகிர்ந்தளிக்கப்படுகிறது. இந்த சக்தி ஆற்றலானது அந்த உயிரின் இயக்க நிலைக்கு ஏற்ப அது விரயமாவதும் சேமிப்பாவதுமாக இருக்கும். இந்த சக்தி ஆற்றலானது பரிபூரணமாக உடல் இயக்கத்திற்கு பயன்படுகிறதா என்றால் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். காரணம், அந்த உயிரானது பருவ காலத்தில் ஏற்படும் காம துடிப்பில் மயங்கி காம வயப்படும் போது அந்த சக்தி ஜீவ ஆற்றலானது வெளியேறி விரயமும் ஏற்படுகிறது. இந்த விரயத்தினாலேயே அந்த உயிரின் வனப்பு, ஆரோக்கியம், ஆயுளும் குறைந்து மரணமானதும் ஏற்பட அதுவே காரணமாகவும் அமைந்து விடுகிறது. ஆசனவாயை சுருக்கி விரிப்பதன் மூலமாக சக்தி இருப்பிடத்தின் மூலமான மூல ஆதாரத்தில் அழுத்தம் உண்டாகி வெப்பம் ஏற்பட இந்த வெப்பத்தினாலேயே ஜீவ ஆற்றலானது கடையப்பட்டு திரவ நிலையிலிருந்து வெப்ப காற்றாக மாற்றமடைந்து அதுவே உடலில் அனைத்து பகுதிகளிலும் பரவி உடலுக்கு வனப்பையும் வலிமையையும் கொடுப்பதாகவும் அமைகிறது. இதைத்தான் குதிரையானது தன் தொடர் இயக்கமாக செய்வதும் அப்படி செய்வதே அதன் வனப்பிற்கும் வலிமைக்கும் ஆற்றலுக்கும் காரணமாகவும் இருப்பதை அறிந்த நம் சித்தர் பெருமக்கள் அதையே குறியீடாகவும் வைத்து அசுவ முத்திரை என்னும் பயிற்சி முறையும் அருளச் செய்துள்ளனர். இந்த அசுவ முத்திரையானது நமக்கு பயிற்சியாக எப்படி அமைந்திருக்கிறது என்பதனை பார்ப்போம். நாம் செய்யும் எந்த யோக பயிற்சி முறைக்கும் முன்னதாக இந்த அசுவ முத்திரையினை செய்து பழகிவிட்டு பின் பயிற்சியினை தொடரலாம். குறிப்பாக இந்த முத்திரையினை பழகும்போது கீழே அமர்ந்து கொள்ள தர்ப பாயினை பயன்படுத்தலாம். இது உடல் உஷ்ணத்தை குறைக்க வல்லது. ஏனென்றால் ஆசனவாயை சுருக்கி விரிக்கும் இந்த அசுவ முத்திரையினால் உடலானது அதிக உஷ்ணமாகும். இப்போது பயிற்சி முறைக்கு வருவோம். பயிற்சிக்கு முன்னதாக உடல் சுத்தி, நாடி சுத்தி செய்து கொண்டு பின் பயிற்சியினை தொடர வேண்டும். உடல் சுத்தி என்பது உடலில் உள்ள மல ஜலங்களை முழுவதுமாக வெளியேற்றி வயிற்றை காலியாக வைத்துக் கொள்ளுதலாகும். நாடி சுத்தி என்பது சுவாசத்தினை உள்ளே நிறுத்தாமல் தொடர்ச்சியாக இழுத்து வெளியிடுவதாகும். அதாவது வலது நாசியில் காற்றை உள்ளிழுத்து இடது நாசியில் விட வேண்டும். உடனே இடது நாசியில் உள்ளே இழுத்து வலது நாசியில் வெளியிட வேண்டும். இதனையே தொடர்ச்சியாக ஐந்து நிமிடம் செய்து பழக வேண்டும். இதற்கு பிறகு உடலை தளர்வாகவும் நிமிர்ந்த நிலையிலும் வைத்துக்கொண்டு உள்ளிருக்கும் மூச்சுக்காற்றை முற்றிலுமாக வெளியேற்றி பின் வெற்றிடத்தை அப்படியே நிறுத்த வேண்டும். இது வெற்றிட கும்பகமாகும். இந்த வெற்றிட கும்பக நிலையிலேயே ஆசனவாயை பதினோரு முறை சுருக்கி விரிக்க வேண்டும். இதற்கு பின்பு சுவாச காற்றை மெதுவாக உள்ளிழுக்க வேண்டும். இது பூரக கும்பகமாகும். இது ஒரு சுற்றுமுறையாகும்.
இதன் அடுத்த சுற்றாக மீண்டும் வெற்றிட கும்பகம் செய்ய வேண்டும். ஆரம்பத்தில் இது போன்று மூன்று சுற்றுகள் செய்தால் போதுமானது. பிறகு அடுத்தடுத்து சுற்றுகளை அதிகப்படுத்திக் கொள்ளலாம். இந்த பயிற்சி முறைக்கு மேலும் கூடுதலாக பலமேற்றும் வீரிய மருத்துவத்தை காண்போம். ஏற்கனவே அசுவம் என்பதை அமுக்கரா கிழங்கு என்பதாக பார்த்தோம். இந்த அமுக்கரா கிழங்கு என்பது சப்ததாதுக்களையும் பலமேற்றும் சக்தியின் இருப்பிடமாகும். இந்த அமுக்கரா கிழங்கு பொடியுடன் நிலப்பனை கிழங்கு பொடி, அத்துடன் பூமி சர்க்கரை கிழங்கு பொடி, இந்த இரண்டையும் சேர்த்து நன்றாக கலந்து வைத்துக்கொண்டு அதில் மூன்று சிட்டிகை அளவு சூடான பாலில் கலந்து வடிகட்டாமல் காலை மாலை இருவேளையும் உணவுக்கு முன்பாக பருகி வர வேண்டும். இந்த வீரிய மருந்தினால் சப்த தாதுக்களும் பலமாகும். அதனால் ஜீவ ஆற்றலின் உற்பத்தியானது உடலில் அதிகமாகும். சப்த தாதுக்களின் பலமானது அதிகமாக இருக்கும்போதுதான் நாம் செய்யும் இந்த அசுவ முத்திரையின் இயக்கமானதும் முழுமை பெறும். இந்த அசுவ முத்திரையின் இயக்கமானது முழுமை பெறும்போது உடலானது வலுத்து நல்ல வனப்புடன் காட்சி தரும். இந்த வனப்பு என்பது எப்படி இருக்குமானால் குதிரையை போன்று இருக்கும்.